Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சுண்டைக்காய் பத்திய சாப்பாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை யார் சாப்பிட்டா நல்லது தெரியுமா? சில பேரு கோவத்துல யாரையாவது திட்டும் போது அவன் கிடக்குறான் சுண்டைக்காய் பைய அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க அப்படின்னு ஏளனப்படுத்துற வார்த்தைகளா கருதிட்டு இருக்காங்க. இத உண்மையில அவங்க அந்த சுண்டைக்காயோடைய பயன்களை கோபத்துல ஏளனப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு அவங்கள ரொம்ப ரொம்ப உயர்வா வாழ்த்தி தான் இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்றது தெரிஞ்சுக்கணுமா? சுண்டைக்காய் தானே வளர்ற ஒரு செடியினும் காடுகளை சில வயல்வெளிகள்ல அதிகமா காணப்படும். வீடுகள்ல நட்டு வச்சா கூட சீக்கிரமா வளர தன்மை இருக்கு இதுக்கு. இதோடைய மலர்கள் காய்கள் கொத்து கொத்தா வளர்றத பார்க்கவே அற்புதமா இருக்கும். உண்மையில சொல்லணும்னா இந்த சுண்டைக்காயில நிறைய நன்மைகள் நிறைவா இருக்கு. ஒவ்வொன்னா பார்க்கலாம் வாங்க. இரத்த சோகை குணப்படுத்தும். இயல்பான இரும்பு சத்து காரணமா சுண்டைக்காய் உடலுடைய இரத்த வெள்ளை அணுக்களை அதிகரிக்க செஞ்சு நோய் எதிர்ப்பு சக்தியை உடல்ல கூடுதலாக்கி அதோட இரத்த சோகை நோயையும் போக்கும் ஆற்றல் மிக்கது. கொழுப்பை கரைக்கும். இரத்த குழாய்களை படியக்கூடிய கொழுப்புகளை கரைச்சு செயற்கை வகை உணவுகளால உடல்ல சேர்ந்த நச்சுக்களை வெளியேற தன்மை கொண்டது. இரத்தத்தை சுத்தப்படுத்தி உடல் நடுக்கம், மயக்கம், உடல் சோர்வை நீக்கும். மூச்சு கோளாறு பிரச்சனை உள்ளவர்கள் இதை சாப்பிட்டுட்டு வர வளங்கள் தெரியும். ரசாயன வகை உணவுகளால வயிற்றுல தங்கக்கூடிய அசுத்த கிருமிகளை அழிச்சு வெளியேற்றும். வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கும். எலும்பு வளர்ச்சி. குழந்தைகளுடைய உடல் எலும்பு வளர்ச்சி நினைவாற்றலுக்கு முக்கிய காரணியா இது இருக்கு. உடல் வலி, உடல் சோர்வு, வயிற்றுல பூச்சிகளால உண்டான வலிகள், மலச்சிக்கலை இது போக்கும். வயிற்று புண்களை போக்கும். இரத்த சுகர் அளவை கட்டுப்படுத்தி சீராக்கும். சுண்டைக்காய் வற்றல். கொஞ்சம் பெருசான சுண்டைக்காய்களை கொஞ்சமா கீறி நல்லா அலசிருங்க. அதை சில நாட்கள்ல அப்படியே மோர்ல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த காய்களை மோர்ல இருந்து எடுத்துட்டு மறுபடியும் சில நாட்கள் வெயில்ல காய வச்சுட்டு வந்து சுண்டைக்காயை எல்லாம் நல்லா சுருங்கி போயிருக்கும். அது நல்லா சுருங்கினதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துல போட்டு அது நல்லா பத்திரப்படுத்தி தேவைப்படுற டைம்ல எடுத்து சுண்டைக்காய் வத்தலை குழம்பாவோ இல்லை எண்ணெயில வறுத்தோ நீங்க சாப்பிடலாம். சுண்டைக்காய் வத்தல் குழம்பு சாதத்துல பிசைஞ்சோ இல்ல சுண்டைக்காய் வத்தலை சாதத்திற்கு தொட்டோ நீங்க சாப்பிட்டுக்கலாம். இதனால ஆஸ்துமா குணமாகும், வயிற்று அசுத்தங்கள்லாம் நீங்கி வயிறு தூய்மையாகும், செரிமான வாயு கோளாறு சரியாகும். சுண்டைக்காய் பத்திய சாப்பாடு. குழந்தை பெத்த பொண்ணுங்களுக்கு முன்னாடி எல்லாம் பத்திய சாப்பாட்டுல சுண்டைக்காயும் சேர்த்திருப்பாங்க. சுண்டைக்காயோடைய தாய்ப்பால் சுரக்க வைக்கிற திறன் செரிமான கோளாறெல்லாம் நீக்கி உடல் நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றும் தன்மைகளாலதான் முன்னெல்லாம் குழந்தை பெத்த பொண்ணுங்களுக்கு பத்திய சாப்பாட்டுல சுண்டைக்காயை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பத்தியமும் இல்லை, சுண்டைக்காயும் இல்லை. முன்னோர் சொன்னதையெல்லாம் நம்மளோட நன்மைக்கு தான் அப்படின்னு நினைச்சு அதுபடி நம்ம நடந்துட்டு இருந்தோம்னா நோய்கள் இல்லாம நலமோடு வாழலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.